தலித் விடுதலை இயக்கத்தின் சார்பாகவும் புரட்சியாளர் அம்பேத்கர் தந்தை பெரியார் புரட்சி மனிதன் காரல் மார்க்ஸ் போன்ற முப்பெரும் தலைவர்களின் இனிய பெயரால் எனது உறவுகளுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இங்கு அருந்தடையர் உள் ஒதுக்கீட்டை விளக்க பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கும் தலித் விடுதலை இயக்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் போர்வால் மாவி சசிகுமார் அவர்களே மற்றும் இந்த நிகழ்வில் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் தலித் விடுதலை இயக்கத்தின் முன்னணி பொறுப்பாளர்களே மற்றும் இந்த விளக்க பொதுக்கூட்டத்திற்கு என்னோடு கூட சிறப்புரையாற்ற வந்திருக்கும் எங்கெல்லாம் சமூக நீதிக்கு எதிராக அநீதிகள் நடக்கிறதோ அங்கெல்லாம் தன்னுடைய ஒட்டுமொத்த உழைப்பையும் பங்களிப்பையும் போராட்டக் களத்தில் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கும் அனைத்து போராளிகளே இறுதியாக எழுச்சுரையாற்ற இருக்கும் தமிழ் புலிகளின் தலைவர் தோழர் நாகை திருவள்ளுவன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்வுக்கு வந்திருப்பவரை உரையாற்ற இருக்கும் தோழர் மாவி முனியப்பன் அவர்களே உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தோழர்களே இடஒதுக்கீடு நமக்கு இன்று ஆகஸ்ட் உச்ச உ ஒரு தீர்ப்பு வந்தது இந்த என்று கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுகளுக்கு முன்னதிலிருந்தே தொடர்ந்து தலித் அருந்ததிய தலைவர்கள் தொடர்ந்து போராட்ட களத்தில் இந்த அருந்த மக்களுக்கு இடஒதுக்கி வேண்டும் என்று போராடினார்கள் அவங்களுடைய போராட்டம் இரண்டாயிரத்தி ஏழிலிருந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை தொடர்ந்து பலவிதமான போராட்டங்களை முன்னெடுத்து அதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மூலமாக தமிழக அரசிற்கு கொண்டு சென்றனர் இதை தமிழக அரசும் சாதாரணமாக நமக்கு வழங்கிவிடவில்லை இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் கலைஞரையா அவர்கள் இதை முதலில் நான் பரிசீலனை செய்ய வேண்டும் ஆய்வு செய்ய வேண்டும் என்று ஒரு ஆய்வு ஆய்வு செய்ய வேண்டும் என்று ஒரு ஒரு கமிட்டியை உருவாக்கினார் அந்த கமிட்டியின் ஆய்வறிக்கையை மூலம்தான் சட்டமன்றத்திலே அன்றைய தினம் நிறைவேற்றப்பட்டது அதைத் தொடர்ந்து இந்த தமிழகத்திலே நானும் தலித்தவர்களுக்கு தலைவர் என்று சொல்லிக்கொண்டு சில தலைவர்கள் இருக்கிறார்கள் அவர்கள் இந்த எதிராக தொடர்ந்து குரல் கொடுத்து உயர் நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் ஆனாலும் அந்த தோல்வி அடைந்தது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர் கொண்டு வந்த சட்டத்தின் மூலமாக இந்த மக்களுக்கு இந்த இடஒதுக்கீடு செல்லும் என்ற தீர்ப்பை இந்த உச்ச நீதிமன்றம் நமக்கு கொண்டு வந்தது இதில் என்ன ஒரு பெரிய கொடுமை என்றால் தொடர்ந்து பற்றி தொடர்ந்து ஒன்றிய அரசை பற்றி தொடர்ந்து நம் குற்றம் சாட்டிக் கொண்டிருந்தோம் ஆனாலும் இங்க இருக்க பிஜேபி அரசு கூட இதை ஏற்றுக்கொண்டு இதை வரவேற்றது அன்றைய தினத்திலே எதிர்கட்சியாய் சட்டமன்ற இருந்த தோழர் ராமதாஸ் இதற்கு ஆதரவு தெரிவித்தார் சமூக நீதிக்கு எதிராக நடக்குதோ அங்கெல்லாம் நான் வந்து குரல் கொடுப்பேன் என்று சொல்லிக்கொண்டு ஒரு சில தலை தலைவர்கள் தொடர்ந்து இதை இந்த இடஒதுக்கீட்டை புறக்கணிப்பதோடு தொடர் போராட்டங்களை இன்று வரை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள் நீதிதான் வெல்லும் என்பதுனா இந்த உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு இருந்தது தோழர்களே இது சிலருக்கு வந்து இப்ப வந்திருக்க தோழர்களுக்கு என் உறவுகளுக்கு இந்த இடஒதுக்கீடு என்னன்னே சிலருக்கு தெரியாது ஏன்னா சிலருக்கு புரியுது படிச்சவங்களுக்கு புரியுது என்ன எங்களை மாதிரி இருக்க எங்க அக்காவுங்களுக்கும் அம்மாவுங்களுக்கும் இந்த இடஒதுக்கீடு என்னன்னே சிலருக்கு புரியாம இருக்குது அப்படி மூணு சதவீத இடஒதுக்கீடு என்ன பலனுன்றது சிலருக்கு தெரியாம இருக்கு அதை நான் இப்ப பேசிட்டேன்னா எழுச்சி உரையில தோழர் பேசுறதுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கணுமேன்றதுனால அந்த கண்டென்ட் தோழர் பேசுவாருன்றத இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு தோழர்களே உங்களுக்கு இதை சின்ன ஒரு விஷயத்த மட்டும் உங்களுக்கு சொல்லிட்டு போறேன் படிக்கிற பிஞ்சிகள் மாணவர் குழந்தை பருவத்திலே பள்ளிக்கு சொல்ற பிள்ளைகள் மத்தியிலே தன்னிடத்தில் ஒரு பேனாவோ ஒரு பென்சிலோ இல்லாமல் ஒரு மாணவன் வந்திருந்தா கூட பயிலும் படிக்கின்ற மாணவன் தன்னோடு பயல்கின்ற மாணவனுக்கு கொடுத்து உதவுது என்கிட்ட ஒரு பொருள் இல்லை அவன் எப்படி படிக்கணும் அவன் எப்படி எழுதுவான் அவன் எப்படி தேர்ச்சி பெறுவான்றதுனால பிஞ்சு வயசில் இருக்கிற குழந்தைங்களுக்கு இருக்கிற அந்த அறிவு அந்த சமத்துவம் அந்த சகோதரத்துவம் இன்று இருக்கிற தலித் தலைவர் நானும் வந்து இந்த நாட்டிலே தொடர்ந்து நாம் தலித்துக்காகவும் நான் என்ன திருமணம் கூட செஞ்சுக்கல இந்த மக்களுக்காக தான் நான் போராடுறேன் சொல்லிக்கின்ற ஒரு தலைவர் இதை தொடர்ந்து எகு தடுத்து கொண்டு வருகிறார் அந்த சின்ன பிஞ்சு குழந்தைகளுக்கு ஒருத்தர் கிட்ட எது இல்லையோ அதை கொடுத்து உதவணுன்ற ஒரு பக்குவம் இருக்குது இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட அருந்ததியர் சமூகம் இத்தனை காலமாக வேலையிலும் பொருளாதாரத்திலும் கல்வியிலும் பின்தங்கி இருக்காங்க நடத்துகின்ற திராவிட மாடல் ஆட்சியாளரும் இதை வந்து உற்று நோக்கி பார்த்தார்கள் இது உண்மைதான் இந்த இந்த சமுதாயத்தில இருக்க இந்த மக்கள் உண்மையிலேயே பின்தங்கியிருக்காங்க இருக்காங்க இல்லை இல்ல அவங்களுக்கு நிலம் இல்லை பிள்ளைங்க படிக்காம இருக்காங்க மேல் தட்டுக்கு வரல இருக்காங்க அவங்க காலேஜ் போனா தானே அரசு வேலை கிடைக்கும் ஒரு நல்ல படிப்பு படிச்சா தானே அவங்களுக்கு எல்லாம் கிடைக்கும் ஆனா அந்த வேலை கிடைக்க கூட இன்னைக்கு அதை அதை வந்து நம்ம மேல் அடுத்த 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 மேல்மட்டத்துக்கு உயர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு நோக்கத்துக்காக தொடர்ந்து நம் அருந்த தலைவர் தொடர்ந்து போராடினார்கள் அந்த போராட்டத்தின் வெற்றிதான் இன்றைக்கு நமக்கு ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி வந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஆகையால் தோழர்களே தொடர்ந்து இந்த இடஒதுக்கீட்டை நம் பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சு வேலையிலையும் கல்வியிலையும் உயர்த்த வேண்டும் நான் தான் எல்லாம் சொல்லிக்கிறாங்க என் ஜாதி தான் பெருசு உன் ஜாதி பெருசு இல்ல மனிதமான சமத்துவம் சகோ சகோதரத்து தான் இந்த நாட்டில் நிலையா நிற்கும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறிவிடைப்பீர்கள் நன்றி